கோவை ரேஸ்கோஸில் உலக மக்கள் தொகை தின விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலக வளாகத்தில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ரதம் மற்றும் பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்வை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் நிறுவனரும் இந்திய மருத்துவ சங்க கோவை கிளை நிதி செயலாளருமான டாக்டர் டி பரமேஸ்வரன், ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் அறங்காவலர் பானுப்பிரியா பரமேஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் செவிலியர்கள் மற்றும் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்தியாவின் 31 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் மொத்த கருவள விகிதம் 3.1% 2.1% குறைவாக குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. நாட்டின் குறிக்கோளான மக்கள் தொகையை நிலைப்படுத்தும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டது. இந்த ஆண்டின் உலக மக்கள் தொகை தினத்தின் கருப்பொருள் ஒவ்வொரு தம்பதியரின் பெருமை குடும்ப நலம், அதுவே வளர்ந்த இந்தியாவின் புதிய அடையாளம் என்பதாகும்.
கோவை மாவட்ட குடும்ப நலச் செயலகத்தின் சார்பாக இன்று விழிப்புணர்வு பேரணி நடத்தி வைக்கப்பட்டது. இதை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள் சார்பாக விழிப்புணர்வு கேப் மற்றும் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஃபார் ரேலி ஸ்டூடெண்ட்ஸ் வழங்கப்பட்டது. PSG hospital சார்பாக மஞ்சப்பை வெளியிடப்பட்டது. ராயல் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக IEC கையேடுகள் வெளியிடப்பட்டது. 150 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Lakshmi college of nursing, KMCH college of nursing, P Ramakrishna college of nursing மற்றும் CSIல வந்து வந்தடைந்தது. குடும்ப நல முறைகள் இப்போ கவர்மெண்ட்டோட தீம் பார்த்திங்கன்னா முக்கியமாக 3 தீம் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக 3 விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் நடுவில் 3 வருட இடைவெளி, முதல் குழந்தை 20 வயசுக்கு அப்புறம் தான் ப்ரெக்னென்சி, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி இருக்கணுங்கிறது. அதே மாதிரி ஒரு அபார்ஷனுக்கு அப்புறமா 6 மாதமாச்சு குறைஞ்சபட்சம் இடைவெளி வேணுங்கிறது தான் கவர்மெண்ட்டோட தீம். நம்மளது வருஷத்துக்கு 42,000 டெலிவரி ஆகுது. ப்ரைவேட் அண்ட் கவர்மெண்ட் சேர்த்து 42,000 டெலிவரி ஆகுது. அப்ராக்சிமேட்டாக 12,000 குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகின்றன. அதே மாதிரி ஆண்களுக்கான குடும்ப நல அறுவை சிகிச்சை பார்த்திங்கன்னா போன வருஷத்துக்கு 33 நடைபெற்றிருக்கு. இப்போ இந்த 2 மாதத்துக்கு ஒரு 7 கேஸ் நடைபெற்றிருக்கு.
பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் நம்ம வந்து கேப் கொடுத்துருக்கோம், ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு கொடுக்குறக்காக எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அரசு மூலியமாக நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம கலந்துக்கிறோம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம். படிக்கிறதுக்கான ஆதரவுகள் கொடுக்குறோம். அப்புறம் நிறைய இடங்கள்ல எங்கெல்லாம் உணவு கிடைக்கலையோ கோவிட் டைம்லேருந்து நம்ம உணவுகள் அங்கங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் வந்து நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் தொடர்ந்து மெடிக்கல் கேம்ப் இந்திய மருத்துவ சங்கமோடு இணைந்து தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி சின்னதடாகம் வில்லேஜில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இந்த இலவச முகாம்கள் பண்ணிகிட்ருக்கோம். மெயினாக ஆனைக்கட்டி அட்டப்பாடி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா இலவச மருந்துகள் கொடுத்து முகாம் பண்ணுறோம். இந்த மருந்துகள் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம். மெயினாக ரத்த சோகை அனீமியா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை அறவே தடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம்.
சரி, இப்போ இந்த மக்கள் தொகை பெருக்கத்துக்கு வந்து ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மக்கள் தொகை வந்து ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும். நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற இந்த திட்டத்தை வந்து ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக 2 சில்ட்ரன்ஸ்க்கு மேலே போகும்பொழுது மக்கள் தொகை அதிகமாகும். அதனால் வந்து நமக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படும். குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க முடியாது, படிக்க வைக்க முடியாது. ஸோ இந்த இது வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்று உலக மக்கள் தொகை தினம் மிக அருமையாக நமது தமிழ்நாடு அரசு கோவை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் வந்து மிக அருமையாக இன்று ரேலியை செய்துள்ளார்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் திரு கிராந்திகுமார் அவர்கள் வந்து தொடங்கி வைத்து இந்த ரேலி ரொம்ப நல்லா முடிஞ்சுது. இதற்கு வந்து எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தோம். இதற்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த மக்கள் தொகை கட்டுப்பாடுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக மேம் வந்து அருமையாக என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்காக எங்களுடைய ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் நிறுவனம் வந்து நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுப்போம். நன்றி.